இது ஒரு சாதாரண விளையாட்டு மட்டுமில்லை. இது Forza Motorsport இருபது ஆண்டுகளாக எக்ஸ்பாக்ஸின் அடையாளமாக இருந்த ஒரு பிராண்ட். ஒரு காலத்தில் எக்கச்சக்க மின்னலான இ த்ரீ நிகழ்ச்சிகளில் ஒலித்தது. கிராண்ட் டூரிசமுக்கு மைக்ரோசாஃப்ட் வழங்கிய பதிலாக இருந்தது. ஆனால் இன்று சத்தமில்லை, பதிலில்லை, ஒரு வார்த்தையும் இல்லை. அப்படி என்ன நடந்தது? பிளேயர்களும் கார்களை சேட் பண்ணி நூற்றில் ஒரு வினாடி கூட பிழையாமல் ஓட்டுன அந்த தீவிர ரசிகர்களும் யாருமே மறக்கவில்லை. ஆனால் மைக்ரோசாஃப்ட் மறந்துவிட்டது போல இருக்கிறது. ஜூன் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி உள்ளடக்கம் வந்த நாள். ஜூலை நான்கு இடியோடு விழுந்த செய்தி. டர்ன் டென் பணி நீக்கம். Forza Motorsport முடிவுக்கு வந்ததாக சந்தேகங்கள். ஆனால் மைக்ரோசாஃப்ட் என்ன பதிலளித்தது? ஒன்றுமே இல்லை. விமர்சனம் பார்க்கிறோம் கூட இல்லை. பதிலே இல்லை. இது பிஆர் தோல்வி மட்டுமில்லை, இது அவமதிப்பு. நீங்கள்தான் இந்த பிரான்ச்சைஸை உருவாக்கினீர்கள். டிஜிட்டல் லெமான்ஸ், நியூர்பர்க்ரிங் எல்லாம் உண்மையை விட உண்மையா தோன்றிய அந்த ரேசிங் எம்பையரை நீங்கள் உருவாக்கினீர்கள். இப்போது அந்ததான் குழந்தையை தூக்கி வெளியே போட்டீர்களா? ஆமாம், Forza Motorsport ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று குளிர்ந்த தொடக்கம், சில பிழைகள், எதிர்பார்ப்பு தட்டுப்பாடு. ஆனால் டர்ன் டென் ஓயவில்லை. அவர்கள் அப்டேட்ஸ் கொடுத்தார்கள், கேள்வி கேட்ட ரசிகர்களுக்கு பதிலளித்தார்கள். அவர்கள் உண்மையிலேயே இந்த விளையாட்டை பராமரித்தார்கள். அது டெடிகேஷன். இப்போது அவர்கள் ஹொரைசனுக்கு சப்போர்ட் டீமாக மாற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இது பதவி உயர்வு இல்ல, இது வெளியே தள்ளப்படல். ஹொரைசன் நமக்கு பிடிக்கிறது, ஆனால் அது மோட்டோஸ்போர்ட் இல்லை, அது திருவிழா. மோட்டோஸ்போர்ட்ல கட்டுப்பாடு இருக்கு, சூழ்ச்சி இருக்கு, பேலன்ஸ் இருக்கு, மரியாதை இருக்கு. இதுதான் கேள்வி. இது இறுதி ஆட்டமா? இருந்தால் சொல்லுங்கள், ஒரு மரியாதையுடனான சென்ட் ஆஃப் கொடுங்கள். இந்த கோஸ்டோன் மாதிரியான சூழ்நிலையை விட ஒரு உண்மையான விடை நாங்கள் விரும்புகிறோம். குறைவாக இருந்தாலும் எதையாவது எதிர்பார்க்கும் உரிமை நமக்கு இருக்கு. இருபது வருடமா பெயர் வைத்த ஒரு பிரான்ச்சைஸை நீங்க இப்படி நிர்மூலமாக்க முடியாது. இது பிக்சல்ஸ் பற்றிய விஷயம் இல்லை, இது நம்பிக்கையை பற்றியது. இது எக்ஸ்பாக்ஸின் உயிரை பற்றியது. இமேஜின் பண்ணுங்க, ஹேலோ அமைதியாய் மறைந்து விடுகிறது, கியர்ஸ் வார்த்தை இல்லாமல் ஒழிக்கப்படுகிறது. அதை ஒத்துக்கொள்வீர்களா? அப்படியானால் ஃபோர்ஸாவை மட்டும் ஏன் இந்த முறையில் தூக்கி போடுகிறீர்கள்? இப்போ நான் கேக்குறேன், ஒரு யூடியூபராகவோ இல்ல கான்டென்ட் கிரியேட்டராகவோ இல்ல, ஒரு தலைமுறைக்கே சேர்ந்த டிஜிட்டல் ஃபெராரி ஓட்டி லீடர் போர்ட்ல டாப்க்கு போன அந்த ரசிகனாக. நாங்கள் காத்திருக்கிறோம், நாங்கள் கவனிக்கிறோம், நாங்கள் மறக்க மாட்டோம். Forza Motorsport உண்மையிலேயே முடிவுக்கு வந்துவிட்டது என்றால் அதை மௌனத்தில் அல்ல, மரியாதையுடன் முடிக்கவும்.